ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பிஜிஎஸ் ஆனந்த் பேசுகிறேன். இன்றைக்கி யாரை நேர்காணல் பண்ணுறோம் அப்படின்னா நிஜந்தன் ப்ரோ அவங்கள. நம் ஸோ மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி நிஜந்தன் ப்ரோ சொன்ன மாதிரி அந்த திருவிழாக்கள் சரி, இப்போ திருவிழாக்கள் டைம்லலாம் நம்ம சாப்பிட உட்காருவோம். முதல் பந்தியில் கண்டிப்பாக பந்திக்கு பந்திக்கு முந்து படைக்கு பிந்த, பந்திக்கு தான் முந்தணும். நம்ம நினைப்போம் தெரியுமா, ஏ ஒரு பந்தி முடியாட்டு நம்ம பெரிய பையன் ஆகிட்டோம், மொதல் பந்திலாம் நம்ம நான் எனக்கெலாம் மொதல் பந்தியில் உட்காந்து சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஃபஸ்ட் ஆளாக உட்காந்து சாப்பிட்றணும். ஆனால் நம்ம ஊர் பசங்க என்ன சொல்லுவாங்க, டேய் பந்தியை பருவிமாருடா, நம்ம பெரிய சின்ன பையன் மாதிரி மொதல் பந்தியில். ஆனால் நமக்கு முன்னாடி உள்ள கல்யாணம் முடிஞ்சவங்களும் மொதல் பந்தியில் உட்காந்து தான் சாப்பிடுவாங்க. அதெல்லாம் நமக்கு இவனுங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. நம்மளை தான் டேய் மொதல் பந்தியில் உட்கார நம்ம லா லாஸ்ட் பந்தியில் உட்காந்து நல்லா சாப்பிடணும் பார்ப்போம். ஆனால் லாஸ்ட் பந்தியில் பார்த்தா என்னமா இருக்கும், ஒரு ரைஸ், அதாவது சாரி எப்படி சொல்ல சா சோறு இருக்கும், ஒரு ஒரு சாம்பார் இருக்கும், கறி கூட்டு. நம்ம ஃபங்க்ஷன் டைமில் கறி கூட்டு வச்சுருப்போம். கறி கூட்டு பார்க்கும்போது அஞ்சு பத்து வாளி இருக்கும். அது நினச்சிட்டு இவனுங்களை பேச்சை கேட்டுட்டு டேய் வாடா நம்ம எல்லோரும் பந்தி வைப்போம், நம்ம உள்ளூர் நினச்சிட்டு பந்தி வச்சுருவோம். லாஸ்ட்டில் போய் பார்த்தா தான் தெரியும் கறி கூட்டம் இருக்காது, கோஸ் கூட்டம் இருக்காது. கடைசியில் என்ன இருக்குது தெரியுமா, சா சோறும் சாம்பார் மட்டும் இருக்கும். அதை பார்த்துட்டு இவங்களை யோசிக்கவே சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி இவனுங்களும் சாப்பிட்ருவோம், இல்லைன்னா அம்மாட்ட வாங்கி அம்மா நீங்கள் வீட்டில் வச்சுக்க, நான் வீட்டில் இருந்து சாப்பிட்டுக்கிறேன் இப்படி சொல்லுவோம். அங்கே வீட்டில் எல்லாம் ரெடி ஆயிரும். நான் இவன் பேச்சை கேட்டுட்டு நண்பன் வருவான் நண்பன் வருவான், கடைசியில் பார்த்தா நமக்கு சாம்பார் தான் சாப்பிடணும். ஸோ அந்த அனுபவம் நிஜம் ப்ரோ நம்ம கேட்போம். ப்ரோ இப்போ நீங்கள் சாப்பிட்ற டைம்லலாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி எந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்ற டைம்லலாம் உட்காரும் போது அவங்க என்ன மாதிரிலாம் சொல்லுவாங்க? ஸோ அந்த
ஆனால் நம்ம வந்து சாப்பிடுன்னு சொல்லுவோம். பசங்க ஃப்ரெண்டு வந்து நம்ம லாஸ்ட்டில் சாப்பிட்டுக்கலாம் அப்படிம்பாங்க.
<laughs> அது உண்மைதான்.
நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம். லாஸ்ட்டில் போய் உட்காந்தா நமக்கு வெறும் சாம்பார் இல்லை ரசம் இது மட்டும் தான் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது. எல்லாம் முடிஞ்சிடும். அவன் லாஸ்ட்டில் சரி இருக்கிறத சாப்பிட்டுட்டு நாங்கள் வருவோம்.
அதாவது கோவம் வரும் எனக்கெலாம். நிஜன் ப்ரோ சொன்ன மாதிரி நிஜன் ப்ரோ கூட எனக்கெலாம் இவெல்லாம் பேச்சு கேட்டு எனக்கு வயிறு பசிக்கும். ஏன்னா நம்ம ஒரு ஃபங்க்ஷன் டைமில், அதுவும் இந்த சென்னையிலலாம் ஃபங்க்ஷன் நடக்கும். சென்னையில் எப்படின்னு தெரியல, நம்ம ஊர் சைட்லலாம் க கல்யாண வீடு இருக்கிறத விட என்ன சாப்பாடு அதுதான் முதல்ல கேட்போம். டேய் பொண்ணு வீட்டில் என்ன சாப்பாடு, மதியம் இன்றைக்கி என்ன சாப்பாடு, டேய் சாம்பாரும் சோறுன்னு சொன்னாங்க. கல்யாணத்துக்கு போக மாட்டேன், அது எதுக்கு சாப்பிடணும். ஆனால் கறி சாப்பாடு பிரியாணினா மொதலாக இவனுங்களை பேச்சை கேட்டேன்னு வச்சிங்களா வேஸ்ட். சாரி நண்பர்கள் பார்க்குறவங்க யாரும் நினைக்க வேண்டாம், ஏன்னா அதான் உண்மை, ரியாலிட்டி, ஜஸ்ட்டு ஒரு ஃபேக்ட், அது ஒரு தாக்கம் உண்மையில. அது எப்படின்னா ஒரு ட்ரூ தான். நம்ம நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்று. மாதிரி பந்திக்கு என்றைக்குமே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் இதை பார்க்கக்கூடிய நேர்காணலில் எத்தனை வயசாக இருந்தாலும் மொதல் பந்தியில் போய் சாப்பிட்ருங்க. அப்போ தான் ஐந்து வகை சாப்பாடுலாம் சரி, இருபத்தி ரெண்டு வகை சாப்பாடுனாலும் எல்லாம் மேஜிக் வரும். ரெண்டாவது பந்தி, மூணாவது பந்தி, நாலாவது பந்திக்கு போனால் அந்த இருபத்தஞ்சி, இருபத்தி மூணு, இருபத்தி ரெண்டு, பத்து, நாலு, மூணு கடைசியில் சாப்பாடு கூட இல்லாமல் போயிடும். அப்புறம் நீங்கள் ஹோட்டலில் தான் வாங்கி சாப்பிடணும். ஏன்னா என் லைஃப்பில் நடந்திருக்கு. அதனால் நீங்கள் என்றைக்குமே ஃபஸ்ட் அளவு சாப்பிட்ருங்க, அது ஒரு ஜாலி தான். சரி ப்ரோ, இப்போ நம்ம சாப்பாடை பற்றி கேட்டாச்சு, எல்லாம் ப பார்த்தாச்சு. இப்போது நீங்கள் ப திருவிழாக்கள்லாம் ப முடிச்சிருப்பீங்க, அதுக்கப்புறம் ஒரு இடத்துக்குலாம் போயிருப்பீங்க. உங்களுக்கு நீங்கள் ம டூருக்கெலாம் போயிருக்கீங்களா எப்படி? இப்போது நம்ம ஏரியா விட்டு அடுத்த இடத்துக்கு போகும்போது அந்த இடத்துல உள்ள நேச்சுரல், கொடைக்கானல், ஊட்டி அந்த மாதிரிக்கெலாம் போகும்போது, பெங்களூரில் அது என்னது ஏதோ ஒரு இது உண்டே, ஒரு சுற்றுலாத்தலம் உண்டு, அந்த அரண்மனை தான் உண்டு. ஸோ அந்த சைடெலாம் போயிருக்கீங்களா? சுற்றுலா ஃப்ரெண்ட்ஸ் கூட, அம்மா கூட அல்லது ஒரு நம்ம ரிலேட்டிவ் கூட அல்லது ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கேயாவது வெளியே போயிருக்கீங்களா? அந்த மூமெண்ட்டை பற்றி சொல்லுங்கள், அந்த மனநிலைகளை பற்றி சொல்லுங்கள். அந்த இடம்லாம் எப்படி இருக்கும், நம்ம ஊரோட அங்கே எப்படி இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள்.
நான் என் ஃப்ரெண்டு வந்து இந்த மாதிரி நான் வந்து நாங்கள் தி திருவண்ணாமலை அந்த மலைக்கு மேலே ட்ராவல் பண்ண போகிறோம் வாரியான்னு கூப்பிட்டானுங்க. நம்மளும் சரி போயிடலாம் அப்படின்னு பார்த்தா பயம் வந்துச்சு. ஏன்னா மலைக்கு மேலே ஏறுறது நம்ம ஃபஸ்ட் டைமு ஃபஸ்ட் டைமுங்கிறபோது வந்து பயமாக இருந்துச்சு.
ம்
பார்த்து மேலே ஒரு நைட்டு ஒரு நா விடியற்காலம் ஒரு ஒரு ரெண்டு மணிக்கு ஏறினோம். நாலு நான் ஒரு ஆறு மணிக்கு நாலு அஞ்சு மணிக்கு மேலே போய் சேர்ந்துட்டோம் மலைக்கு மேலே. அது ஒரு நாலாயிரத்தி அறநூற்றி அறுபது அடி வரும் அந்த மலை. சுற்றி சுற்றி ஏறி கடப்பாரை பிடிச்சி ஏறணும்பாங்க.
ம்
ஏறி மேலே போயிட்டு உட்காந்துட்டோம். இறங்கும்போது வந்து அது வந்து ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. பசங்களோடு போயிட்டு நம்ம வெளியே ரிட்டனு ரிட்டன் இறங்கும்போதுமே பாதை இருக்குது. அது ஏதோ ஈஸியாக இருந்துச்சு. வரும்போது அது வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருந்துச்சு. பசங்களோடு பசங்களோடு போகிறோம் அப்படின்னோடனே எதுவுமே தெரில. மலைக்கு மேலே போயிட்டு நல்லா அங்கே வந்து சிவன் கோயில் ஒன்று இருந்துச்சு, நல்லாயிருக்கும். அது கூப்பிட்டு போனாங்க. நமக்கு எதுவுமே தெரியாது, ஃபஸ்ட் டைம் போகிறோம். கூப்பிட்டு போயிட்டு ரிட்டன் வரும்போது அதான் ரிட்டன் இறங்கிட்டு வந்தோம். ரிட்டன் இறங்கும்போது நான் ஃபஸ்ட்டு இறங்கி வந்துட்டேன் கீழே. பசங்களோட கீழே இறங்கி நாங்கள் நாங்கள் ஒரு நாலு பேர் மட்டும் கீழே இறங்கி வந்துட்டோம். அது ரொம்ப இது நல்லா இருந்துச்சு அது.
வெளியே இப்போ திருவண்ணாமலைக்கு போயிருக்கீங்க, அந்த சைடை பற்றி சொல்லிங்க. இப்போ வேறு ஏதாவது சைடு போயிருக்கீங்களா? இப்போ ஊட்டி, கொடைக்கானல், ஏன்னா அந்த இடத்துல நல்லாயிருக்கும். ஏன்னா வெயில் டைமில் எல்லாருமே சுற்றுலா பயணிகள் எல்லாருமே அந்த இடத்துக்கு தான் நம்ம போவோம். ஸோ அந்த இடத்துக்குலாம் போயிருக்கீங்களா எப்படி?
கொடைக்கானலில் ஃப்ரெண்டு இருக்கான், கூப்பிட்ருக்கான், நம்ம தான் போக மாட்டேங்கிறோம். வாரேன்ருக்கோம், இன்னும் போகலை. போகணும், கண்டிப்பாக போவோம்.
ஏன்னா நானும் என் காலேஜ் நான் எம்பிஏ படிக்கும்போது நான் கொடைக்கானலுக்கு டூருக்கு போயிருக்கேன். அந்த இடத்துலலாம் நம்ம ஊரில் இருந்ததோட அதிகமான குளிர். ஏன்னா நம்ம ஊரில் நான் இப்போ ஜூன் ஜூலை டைமில் தான் போயிருந்தேன். ஏகப்பட்ட குளிர். ஏன்னா அந்த இடம், ஸோ அந்த எவ்வளோ கவலையாக இருந்தாலும் அந்த டை அந்த ம அந்த ம அந்த அதனுடைய கூலிங்ஸு, அதனுடைய டைம்ஸு, நிறைய மக்கள், நிறைய இடத்துக்கு போனோம். அது நமக்கு ஒரு மெமரிஸ் தான். ஏன்னா இந்த இடத்த விட்டு நம்ம அடுத்த இடத்துக்கு போகும்போது உண்மையில் அது ஒரு மறக்க முடியாத ஒரு விஷயம் தான். நம்ம லைஃப்பில் ஏதாவது டைம் கிடச்சிச்சின்னா நிறைய இடத்துக்கு சுற்றி பாருங்கள். நம்ம ஊரில் மட்டும் இருக்கும்னு நினைக்காதீங்க, வெளி சைடு சுற்றி பாருங்கள், உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்கும்.